குதிரனுடைய காலில் பிரியப்பட மாட்டார், வீரனுடைய காலில் பிரியப்பட மாட்டார். என்னைக்கு உங்க வாழ்க்கையில என்னாலதான் அந்த வீடு கட்டினேன், என்னாலதான் அந்த ஊழியம் நடக்குது, நான் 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 என்று சொன்னீர்கள் என்றால் உங்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருப்பதில்லை. ஆமென். நான் வழிபடுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பொருட்களை வைத்திருக்கிறவர் அல்ல, அருவா வைத்திருக்கிறவர் அல்ல, ஈட்டி வைத்திருக்கிறவர் அல்ல. ஆமென் சொல்லுங்க. எவ்வளவு அழகா எழுதி வைத்திருக்கிறார்கள். கர்த்தர் ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, அன்பினால் ரட்சிக்கிறவர். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. சங்கீதம் 28ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார்.
கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார்.
என் இருதயம் அவரை நம்பி இருந்தது,
என் இருதயம் அவரை கர்த்தரை நம்பியிருக்கிறது.
நான் சகாயம் பெற்றேன்.
நான் சகாயம் பெற்றேன்.
ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது,
ஆகையால் என் இருதயம் மகிழ்ச்சி அடைகிறது, களி கூறுகிறது.
என் பாட்டினால் அவரை துதிப்பேன்.
என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தர் தான் என் பலன். தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு அநேகருக்கு எது பலனாய் இருக்கிறது? சிலருக்கு பணம் பலமாய் இருக்கிறது, சிலருக்கு ஆட்கள் பலனாய் இருக்கிறது, சிலருக்கு தன்னுடைய காரியங்கள் பலனாய் இருக்கிறது. ஆனால் சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, என்னுடைய பிசினஸ் தான் எனக்கு பலன், என்னுடைய டேலண்ட் தான் எனக்கு பலன் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே சொல்லுகிறார், கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார், கர்த்தர் என் கேடகமாய் இருக்கிறார். எனக்கு வேற எதுவுமே பலன் இல்லை, கர்த்தர் தான் எனக்கு பலன். ஆமென் சொல்லுங்க. அதனால என் இருதயம் அவரை நம்புது, என் இருதயம் கர்த்தரை நம்புது. வருகிற எதிர்காலத்தை குறித்ததான திட்டங்கள், வியாபாரத்தினுடைய மேன்மை, கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய எல்லா காரியமும் இருந்தாலும் என் இருதயம் யாரை நம்புது? கர்த்தரை நம்புகிறது. அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகள் அதே தான் கர்த்தரை நம்பி இருக்கிறது. அதனால நான் என்ன பண்ணேன்? சகாயம் பெற்றேன். அதனால என் இருதயம் சந்தோஷப்படுகிறது. பிரதர் பாட சொல்றாங்க, பிரதர் ஆராதிக்க சொல்றாங்க. தேவனுடைய பிள்ளைகளை, எந்த ஒரு மனிதன் கர்த்தரை நம்புகிறானோ, அவர் சொல்ல, கர்த்தர் என் பலன், எனக்கு வேற எந்த பலனும் கிடையாது. எனக்கு பலன் யார் தான்? கர்த்தர் தான். நான் வேலை செய்யற இடம் எனக்கு பலன் இல்லை, நான் வேலைக்கு போறதுனால எனக்கு பலன் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் தான் என் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதங்களின் புஸ்தகத்துல 18ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல இவர் அருமையாய் ஒரு பகுதி எழுதுகிறார் பாருங்க. சங்கீதம், என் பலனாகிய கர்த்தாவே, என் பலனே நீங்க தான் ஆண்டவரே.
என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன்.
உங்க பலன் எங்கங்க? என் பலன் கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்க. என் பலன் கர்த்தர். சிலர் நினைப்பாங்க பணம் தான் பலன், திறமை தான் பலன், அறிவு தான் பலன், ஞானம் தான் பலன், சாமர்த்தியம் தான் பலன். நத்திங் பிரியமானவர்களே, ஒன்று பிரயோஜனம் இல்லை. அது ஒரு காலம் உங்களை மேன்மைப்படுத்தாது. ஒரு சந்ததி நல்லா வாழ்ந்திருப்பாங்க, அவங்க ஞானத்தில் நல்லா வாழ்ந்திருப்பாங்க. நம்ம நினைப்போம் அவங்களோட பிள்ளை நம்மளும் வாழ்ந்துருவோம். வாழ முடியாது. கர்த்தர் மாத்திரமே நம்மளை ஆசீர்வதிக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க பிசினஸுக்கு போகும்போது, வேலைக்கு போகும்போது சொல்லுங்க, கர்த்தர் தான் என் பலன். அல்லேலூயா. கர்த்தர் தான் என் பலன். வேத புஸ்தகத்தில் அருமையான ஒரு வசனம் இருக்கிறது. சங்கீதம் 147ஆம் சங்கீதத்தில், சங்கீதம் 147 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 147:10 வாசிங்க.
அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார்.
அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார். எப்படி? அல்லேலூயா சொல்லுங்க. குதிரை ஈக்குவல் யாரும் என்ன பண்ண முடியாது, ஓட முடியாது. தேவனுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு வரி குதிரையை ஒரு சிங்கமோ இல்லை என்றால் புலியோ சிறுத்தையோ அடிக்க வேண்டும் என்றால் பல மணி நேரம் போராட வேண்டும். அது கால்களிலே எட்டி உதைக்கும் போது அந்த தாடையை பிஞ்சு போயிடுமாம் அந்த பிடிக்க போகிற மிருகத்துக்கு. 4 சிங்கம் சரியா ஒரு குதிரையை பிடிக்கவில்லை என்றால் அதனுடைய எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போகும். அந்த அளவு பலம் இருக்கிறது குதிரை எடுத்த. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமேன் சொல்லுங்க. என்னுடைய படிப்புல அவர் விருப்பம் இல்லை, என்னுடைய சாமர்த்தியத்துல விருப்பம் இல்லை, என் விருப்பமே கர்த்தர் தான். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமேன் சொல்லுங்க. அதுபோல வீரனுடைய கால்களில் பிரியப்படார். ஒரு ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. சமீபத்தில் ஒரு நல்ல ஓட்டப்பந்தயம் ஓடின ஒரு சகோதரனை குறித்து போடப்பட்டிருந்தது. அவரை மிஞ்சி யாருமே என்ன பண்ண முடியாதான், ஓட முடியாது. ஆனா இப்ப சமீப நாட்களாய் அவரால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையா? யோசிச்சு பாருங்க ஐயா, உங்க பலன் எங்கே இருக்கிறது? நீ எதை நம்புறீங்க? படிப்பை நம்புறீங்களா? உங்க வேலையை நம்புறீங்களா? ஏமாந்து போவோம். கர்த்தர் தான் என் பலன். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒருவேளை பதவியில இருக்கலாம், ஒருவேளை நமக்கு மேலாக இருக்கிற அதிகாரிகள் இருக்கலாம். எத்தனை நாட்கள் இருப்பார்கள்? எவ்வளவு காலம் நீங்க அவரை நம்புவீங்க? முடியாது. ஆனா நாம் வழிபடுகிற கர்த்தர் யுக யுகமாய் இருக்கிறவர். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா. என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை.
ஆராதனை உமக்கே.
ஆமா, என் பலனே
என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே.
உமக்கே, மறைவிடமே
மறைவிடமே என் புகலிடமே ஆராதனை
ஓ ஆராதனை உமக்கே,
மறைவிடமே என் புகலிடமே ஆராதனை
என் புகலிடமே உமக்கே, ஆராதனை
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா
ஆராதனை அப்பா ஆமா
உங்களுக்கு தான்
ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை
ஆராதனை
அப்பா அப்பா
ஓ
உங்களுக்கு தான்
ராஜாவும் மாளிகையில்
ராப்பகல அமர்ந்திருப்பே இயேசு ராஜா உம்மாளிகையில்
இயேசு ராஜாவும் மாளிகையில்
ராப்பகல அமர்ந்திருப்பே
இருப்பேன், உம்மை துதித்து மகிழ்ந்திரும்.
மகிழ்ந்திருப்பே எல்லா துயரம் மறந்திருப்பே
ஓ எல்லா துயரம் உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன்.
மகிழ்ந்திருப்பே எல்லா துயரம் மறந்திருப்பே.
ஹல்லேலூயா. வீரனுடைய கால்களில் பிரியப்படார். நான் ஓடுகிறதுனால சம்பாதிக்கிறேன், நான் படித்ததுனால சம்பாதிக்கிறேன், என்னிடத்தில் ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, பேக்ரவுண்ட் இருக்கிறது, நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொன்னால் கர்த்தர் உங்களிடத்தில் பிரியமாயிரார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, சாமுவேல் கர்த்தருடைய பிள்ளைகள் ஈசாயினுடைய பிள்ளைகளை அபிஷேகிக்க வர வைக்கும் போது இராணுவத்திலே சேர்ந்திருந்தார்கள் தாவீதுடைய அண்ணன்மார்கள். அப்பொழுது கர்த்தர் பார்க்கிறார், நீ இவனுடைய வளர்ச்சியை பார்க்காத, இவனுடைய சரீரத்தை பார்க்காத. அவன் சரீரத்தை பார்க்கிறான், ஒரு ராஜாவாகணும்னா அப்படி இல்லை அப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் நினைக்கிறான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, இவங்களை நான் யாரையும் தெரிந்து கொள்ளல. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக அறிந்து கொள்ளுங்க, நம்ம ஆண்டவரை பத்தி அறிஞ்சுக்கிடுங்க. அவர் குதிரையின் வீரனுடைய கால், குதிரனுடைய காலில் பிரியப்பட மாட்டார்.
வீரனுடைய காலில் பிரியப்பட மாட்டார். என்னைக்கு உங்க வாழ்க்கையில என்னாலதான் அந்த வீடு கட்டினேன், என்னாலதான் அந்த ஊழியம் நடக்குது, நான் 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 என்று சொன்னீர்கள் என்றால் உங்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருப்பதில்லை. ஆமென். தாவீது எழுதுகிறார் பாருங்க, 1 நாளாகமம் புஸ்தகத்துல 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, 1 நாளாகமம் 29:12 வாசிக்கும் போது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
அறிந்து கொள்ளுங்கள் ஐயா, உங்க கையில 100 ரூபாய் வருகிறது என்றால் இயேசுவால் வருகிறது. உங்களுக்கு வருகிற சம்பாத்தியம் கர்த்தரால் வருகிறது. என் சாமர்த்தியம், என் கைபலன், என் திறமை, என் அறிவு, எங்க அப்பா எனக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க என்று சொல்லிக் கொள்ளாதிருங்கள். பிறந்திருந்தே நம்ம வெறுமையாய் வருகிறோம். தாயின் கர்ப்பத்திலே வரும்போது சொத்து சுகத்தோடு வரவில்லை. ஒவ்வொரு மனிதன் அதை பார்க்கிறான். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
எவரையும் மேன்மைப்படுத்தவும்
நல்ல கவனிங்க, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும்.
பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எவரையும், எந்த பர்சனா இருந்தாலும் பரவாயில்ல, சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் என் ஆண்டவர். ஆமென். அவர் குதிரையினுடைய பலத்துல பிரியப்பட மாட்டார். குதிரை அப்படி பார்க்கும்போது பாருங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. கால்கள்லாம் பார்த்தா நமக்கே தெரியும். தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். கடந்த நாளில் நாங்கள் காஷ்மீருக்கு போக வேண்டிய ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். போயிருந்தோம் அந்த பகல்காம் என்ற பகுதிக்கு. அப்பொழுது அந்த குதிரையை குறித்து அப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். குதிரை சும்மா ரோட்டில் பார்ப்போம், அது ஓடும், இல்லைன்னா ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் பார்ப்போம். அப்படிதான் குதிரையை பார்த்தோம். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த குதிரை மேலே ஏறி அமர்ந்த பொழுது அந்த குதிரை கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ கிலோமீட்டர் எங்களை சுமந்து போனது. அந்த சுமந்து போன இடம் எல்லாம் சரியான ஒரு இடம் இல்லை, எல்லாமே கல்கள் நிறைந்தது, சகதிகள் நிறைந்தது. நாம உட்கார்ந்துருக்கிற நம்ம கண்ணை திறந்தோம்னா நம்மள என்ன பண்ணிடுவோம், விழுந்து போயிடுவோம். ஆனால் அந்த கால்கள் அவ்வளவு பலன். நான் அந்த குதிரை நடத்துவனிடத்துல கேட்டேன், ஐயா இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு என்ன எங்களை கூட்டிட்டு போறியா ஐயா, எங்களை உயிரோட கொல்றதுக்கு கூட்டிட்டு போற மாதிரி இருக்குது, என்னையா பண்ணும்? சாரே, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், மனசுல வச்சுக்கோ, நீ வேணா விழுவ, ஆனா குதிரை என்ன பண்ணாது. அவன் சொன்னது, எப்படி போனாலும் உன்னை தூக்கிட்டு போயிடும், எப்படி போனாலும் உன்னை திரும்பி என்ன பண்றோம், எப்படி இது என்ன, இது அப்படிதான் பழகி வச்சிருக்கிறோம். எவ்வளவு பெரிய கல்லா இருக்கட்டும், அது விழாது, நீ விழாம பிடிக்கிறது அவனுக்கு என்ன இருக்கு? கடிவாளத்தை ரெண்டு கண்டு அன்னைக்கு தான் குதிரையில ஏறி இருக்கோம். இந்த இருக்கிற பீச்சில் எத்தனையோ முறை ஏறணும், ஏறிட்டு நிறுத்தியிருப்பான். நான் இறங்குறேன், என்னால் என்ன பண்ண முடியல, குதிரையில உட்கார தெரியாது. தேவனுடைய பிள்ளைகளே, அந்த குதிரையோட பலம் அவ்வளோ. அது சொன்ன மாதிரி அவன் என்ன சொன்னானோ அதை அப்படியே செய்து கிட்ட எத்தனையோ கிலோமீட்டர் அப்படியே மலையில ஏறுது பாருங்க. ஏறும் போது இப்படி போகுது, இறங்கும் போது இப்படி போகுது. ஆனா குதிரை என்ன பண்ணல, கொஞ்சம் கூட ஸ்லிப் ஆகல பிரியமானவர்களே. அதனாலதான் பைபிள் எழுதுகிறது, அவர் குதிரையின் பலத்தில் விருப்ப. ஏன்னா அந்த குதிரை பலத்துல விருப்பம் என்ன சொல்லலாம், என் பலன் நான் தான், எனக்கு தான் அந்த பலன் இருக்கிறது என்று ஒரு பெருமை நமக்குள்ள வந்துடும். அதான் தாவீது சொல்லுகிறார், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தினாலே எல்லாம் ஆகும். பிரியமானவர்களே, அப்போ கர்த்தர் தான் என் பலன். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் சங்கீதங்கள் சாமுவேல் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தை வாசிக்கும் போது 1 சாமுவேல் 17:47 தாவீது இப்படி சொல்லுகிறார், வாசிக்கலாம்.
கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும்.
பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று அறிந்து கொள்ளும். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வழிபடுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பொருட்களை வைத்திருக்கிறவர் அல்ல, அருவா வைத்திருக்கிறவர் அல்ல, ஈட்டி வைத்திருக்கிறவர் அல்ல. ஆமென் சொல்லுங்க. எவ்வளவு அழகா எழுதி வைத்திருக்கிறார்கள். கர்த்தர் ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, அன்பினால் ரட்சிக்கிறவர். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அன்பின் கயிறுகளினால் உங்களை கட்டி இழுக்கிறாராம். ஆமென். அவருக்கு அதெல்லாம் அந்த அந்த ராஜா வேஷம் போட்டு அப்படியே சண்டை போடுறதெல்லாம் அவருக்கு பிரியம் இல்லை. என் பிள்ளைகள் யாரும் என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது என்று விரும்புகிறவர். என்னுடைய பிள்ளைகளே, அப்பொழுது நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், அவர் நீ என்னைக்கு கர்த்தர் தாங்க என் பலன். உங்க பலன் என்னங்க? என் பலன் கர்த்தருங்க. என்னுடைய பலன் ஜெபங்க, என்னுடைய பலம் வேத தியானங்க, என்னுடைய பலம் ஆண்டவரை ஆராதிக்கிறது. ஆமென் சொல்லுங்க. யாரு நம்ம கூட இருந்தா என்ன, இல்லைன்னா என்னங்க, யாரு கடைசி வரைக்கும் வர முடியாது. நிரந்தரமான எந்த ஒரு மனிதனும் கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது. உயிரை கொடுப்பேன், உயிரோடு இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன்னு சொன்னவங்க கூட என்ன பண்ண முடியாது. எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜில் தான் ஆண்டவர் நம்மளை நிறுத்தி வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படும் போது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து நல்லா என்ன இருப்போம். ஆனால் அழும்போது பாருங்க, நம்ம தனியாக தான் என்ன பண்ணுவோம். அதுதான் தேவன் நியமித்த காரியங்கள். அதனால கர்த்தர் என் பலன். என் பலன் யாரு? கர்த்தர். எந்த இடத்துலையும் தேவனுடைய பிள்ளைகள் தைரியமாக டிக்ளேர் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளை ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் தாவீது கர்த்தர்ட்ட ஒரு ஆலோசனை கேட்கிறார். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது,
தாவீது பாகால் பிராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல
முறியடித்து தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல
கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று
கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம்
உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அதிநிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான்.
அல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருந்தா உங்க எதிரி எப்படி உடைஞ்சு போவாங்க? தண்ணி எப்படி உடைஞ்சா ஓடும்? அல்லேலூயா சொல்லுங்க. இதெல்லாம் ஏன் எழுதி வச்சிருக்கிறாங்க? இதெல்லாம் நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? நம்ம எதிரியை ரொம்ப பெருசா பார்க்கிறோம். நீங்க எதிரிய கர்த்தர் கூட வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்ப்பீங்க? உங்க எதிரி என்பது உங்க பிரச்சனை, எதிரி என்பது உங்க போராட்டம், உங்க தேவைகள். அதை நீங்க எப்பவுமே ரொம்ப பெருசா பார்க்காதீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்தா இப்ப தண்ணியை தூக்கி ஓடுங்க, உடஞ்சு ஓடுறது போல என்ன பண்ணும்? எந்த பக்கம் ஓடுது? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல உடைஞ்சு ஓடுவாங்களா? ஏங்க, இதை விட ஒரு வெளிப்பாடு ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் இருந்தா அது நடக்கும். உங்க பக்கத்துல கர்த்தர் இருக்கணும். ஆமென்னு சொல்லுங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு சங்கீதம் 16:8 கர்த்தர் என் வலது பக்கத்துல இருக்கிறார். அவர் எங்க இருக்காரு? கர்த்தர் என் கூட இருக்காரு, அவர் என் பலன் என் கூட இருக்கிறாரு, நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. என்னை எதுவும் அசைக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரச்சனை அசைக்காது, போராட்டம் அசைக்காது, தேவை அசைக்காது, வியாதி அசைக்காது. ஏன்னு சொன்னா என்னை உண்டாக்கினவர் என் வலது பக்கத்துல இருக்கிறார். சங்கீதம் 127 எழுதுறாங்க இல்லையா? 121 கர்த்தர் என் வலது பக்கத்துல எனக்கு நிழலா இருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, அவர் என் பலன், அவரே என் பலம். ஆமென். தாவீது கேட்கார், நீ போன்னு சொல்லிட்டாரு, ஆண்டவர் போன்னு சொல்லிட்டாரு. இப்ப ஒண்ணு இட்டியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இவங்களுக்கு முன்பாக அவங்க தண்ணீரை போல உடைக்கப்பட்டு ஓடினார்களாம். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய், வேலைக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற எல்லாம் உடைந்து ஓட போகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அதனாலதான் பைபிள் சொல்லும், யுத்தம் கர்த்தருடையது, சண்டை கர்த்தருடையது, நம்மளது இல்லை. நீங்க உங்க சண்டை நினைச்சு நீங்க நின்னீங்கன்னா நீங்க உங்க கால்களில பிரியப்படுறீங்கன்னு அர்த்தம். உங்க பலத்துல என்ன பண்றீங்க? எனக்கு அவர் வந்துருவாரு, எனக்கு இவர் வந்துருவாரு, இவருக்கு அந்த தலைவரை தெரியும், இவருக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் தெரியும், இவருக்கு இந்த வக்கீல் தெரியும், இவருக்கு இந்த ஜட்ஜி தெரியும், என் கூட எவ்வளோ பெரிய ஆள் இருக்காங்க தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க கர்த்தரை மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாம் தவிடுபடி ஆகி போய்விடும். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. என் பலனாகிய கர்த்தாவே.
என் பலன் வேற எதுலையுமே இல்லை, கர்த்தர் மேலதான் இருக்குது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சங்கீதக்காரன் எழுதும்போது சொல்லுகிறார், பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நீ கர்த்தருக்கு பயந்தா போதும், உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிற உணர்வு இருந்தா போதும், நீ எங்க வேணாலும் தைரியமாய் போகலாம், எந்த இடத்திற்கு வேணாலும் தைரியமாய் போகலாம். ஏன்னா வலது பக்கத்துல யார் இருக்கிறா? நிழலா இருக்கிறா. ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். வியாதியை கண்டு போராட்டத்தை கண்டு பயப்படாதீங்க. சில நேரத்தில் பிசாசு சில நேரத்தில் நமக்கு பலவீனத்தை கொடுத்து நீ மரிச்சிருவ, அவ்வளவுதான் உன் லைஃப் முடிய போகுது, நீ ரொம்ப வேகமாக பேசுகிற, ரொம்ப நீ சுவிசேஷம் சொல்கிற, சுவிசேஷம் சொன்னவங்கெல்லாம் வாழ்ந்ததா சரித்திரத்தில் தெரியுமா உனக்குன்னு சொல்லுவான். நல்லா சுவிசேஷம் சொன்னவங்களாம் சீக்கிரம் இறந்துட்டாங்க. பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணவர் சீக்கிரம் இறந்துட்டார். இப்படி நமக்கு சின்ன போராட்டத்தை கொண்டு வருவான். நான் சொல்லுவேன், கர்த்தர் என் பலனாக இருக்கிறார். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. நீ காட்டுற அந்த பூச்சாண்டிகளா என் இருதயம் என்ன பண்ணாது? பயப்படாது. ஆமென் சொல்லுங்க. ஏன்னா நான் இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்துக்காக வாழல, உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதத்துக்காக வாழுகிறேன். இந்த உலகத்திற்காக நான் ஓடவில்லை. இங்க சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆகணும், இங்க நான் சேர்க்கணும், இங்க நான் சுகமா வாழணும் நான் வாழல. நான் நித்தியத்திற்காக வாழ்கிறவன். ஆமென். ஆமா, எனக்கு இங்கெல்லாம் எந்த ஆசையும் இல்லை. இதை வாங்கிடணும், ஆணை வாங்கிடணும், பூனை வாங்கிடணும்லாம் கிடையாது. நான் வாழ்கிற வாழ்க்கை இயேசுவுக்கு பிரியமா இருக்கிறதா? இயேசுவுக்காக நான் வாழ்கிறேனா? எதற்காக நான் ஓடுகிறேன்? ஏன் ஓடுகிறேன்? எதற்காக இவ்வளோ பிரசங்கம்? எதற்காக இவ்வளோ காத்திருப்பு? தேவனுடைய பிள்ளைகளை எல்லாம் ஒரே ஒரு நோக்கம் தான், தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டும். ஆமென் சொல்லுங்க. நாளைக்கு நீங்களாம் அங்கே வந்து நிற்பீங்க, நான் ரோட்ல நிற்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் என் பலனாய் இருந்தால், கர்த்தர் என் கீதமுமானவர், கர்த்தர் என் அரணாயிருக்கிறார், அவர் எனக்கு கேடகமாயிருக்கிறார். ஜெபிக்க முடியல, எழுந்து நிற்கலாம்.